ஒரே ஒரு செல்போன், ஒரே ஒரு OTP, இதன் மூலம் ஒரு நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகளே மாற்றி எழுதப்பட்டிருக்கின்றன என்று புகார் எழுந்தது மட்டுமல்ல, அந்த புகார் பதிவு செய்யப்பட்டு காவல்துறை விசாரணையையும் தொடங்கி இருக்கிறது. இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்ப அந்த இவிஎம் மிஷினை OTP மூலம், ஒன் டைம் பாஸ்வேர்டு வருதுல நமக்கு, அந்த OTP மூலம் செல்போனை பயன்படுத்தி அதுல தில்லு முள்ளு செய்து வெறும் நாற்பத்தி எட்டு ஓட்டு வித்தியாசத்துல பாஜக கூட்டணியை சேர்ந்த ஒரு எம்பி மும்பை வடக்கு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்து இன்றைக்கு அவர் அந்த செல்போனை உள்ள பயன்படுத்தியதற்கான தரவுகள் கிடைத்ததின் அடிப்படையில, ஆதாரங்கள் கிடைத்ததின் அடிப்படையில காவல்துறை அவர் மீது வழக்கும் பதிவு செய்து செல்போன் மூலம் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது இவிஎம் என்ற குற்றச்சாட்டிற்கான விசாரணையையும் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி. நான் தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு வர்றேன். பல தொகுதிகள்ல ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்துல பாஜக வெற்றி பெற்றது. மூவாயிரம், நாலாயிரம், நாற்பத்தெட்டு ஓட்டு, இப்படி எல்லாம் பாஜகவும் பாஜக கூட்டணியும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த தொகுதிகளில் எல்லாம் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம்னு ஏற்கனவே நான் விரிவா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு எலான் மஸ்க் அவரு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. இதை வந்து நம்ம வந்து எதை மூலமா ஹேக் பண்ண முடியுங்கிறாரு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஹேக் செய்ய முடியும் என்று அவரும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது எல்லாம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில இதை பற்றி விரிவாக இந்த வீடியோ பேச இருக்கிறது. மிக முக்கியமானது ஒரு வீடியோ. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. நீங்க வந்து முதல்ல ஸ்கிரீன்ல ஒரு விஷயத்தை காட்டுறேன், நீங்க பாருங்க. இது இந்தியா டுடேல வந்து ஹெட்லைன்ஸ் நான் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல காட்டுறேன். இந்தியா டுடே பத்திரிகை மட்டுமல்ல, பல முன்னணி பத்திரிகைகள் அந்த செய்தி வந்துருச்சு. Case against Shinde Sena M P's brother in law for using phone to unlock E V M வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிவசேனையினுடைய சிவசேனையில ரெண்டு அணியா பிரிச்சுட்டாங்க. பாஜக சிவசேனையை உடைச்சது இல்லையா, அதுல ஏக்நாத் ஷிண்டே அணி. அந்த ஏக்நாத் ஷிண்டே அணி வந்து பாஜக கூட கூட்டணியில இருக்கிறாங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல. அந்த ஏக்நாத் ஷிண்டே அணியின் சார்பாக பாஜக கூட்டணியில் மும்பை வடக்கு தொகுதியில் ஒருவர் போட்டியிடுகிறார். ரைட்டா? அவருடைய வெற்றி வெறும் நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறார். இந்த இடத்துலதான் இப்ப சர்ச்சை வந்துச்சு. நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. அவருடைய தொகுதியில பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம்னு வந்து அந்த அந்த அவங்க ஒண்ணு ஃபார்ம் செவன்டீன் சி கொடுப்பாங்க, Tamil Kelvi தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். அதை வச்சு பதிவான வாக்குகளையும் எண்ணப்பட்ட வாக்குகளையும் ஒப்பிட்டால் பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகம். அப்போ அந்த பிரச்சனை வெடிச்சது. எப்படா ஜெயிச்சார் அப்படின்னு பார்த்தா இப்ப பஞ்சாயத்து வெடிச்சிருக்குது. அவருடைய பிரதர் இன் லா, இவர் வெற்றி பெற்றவர் பெயர் ரவீந்திர வாய்க்கர். ரவீந்திர வாய்க்கர் அவருடைய பிரதர் இன் லா மங்கேஷ் பண்டிகர். இந்த மங்கேஷ் பண்டிகர்ங்கிறவர் என்ன பண்றாரு, வாக்கு எண்ணும் தினத்தன்று வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள அலைபேசியோட போகிறாங்க. இப்போ வாக்கு என்ற இடத்துல அலைபேசி அலௌடு கிடையாது. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறை, யாரும் உள்ளுக்குள்ள போன் கொண்டு போக கூடாது, கொண்டு போக முடியாது என்பது ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ். அதையும் தாண்டி இவர் அலைபேசி அங்கே பயன்படுத்தி இருக்கிறார். இப்போ அந்த அலைபேசி அந்த போனை செல்போன்ல கைப்பற்றி காவல்துறை அந்த செல்போன்ல இருந்து யார் யாருக்கு கால் போச்சு, எவ்வளவு கால் போச்சு, எத்தனை OTP வந்துச்சு என்பதெல்லாம் இப்ப வந்து விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. இப்ப சர்ச்சை எங்க வெடிக்குதுன்னா, சாயங்காலம் நாலரை வரைக்கும் அவர் வந்து அந்த போனை கையில வச்சிருந்திருக்காரு. இவருக்கும் அங்க வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளருக்கும் முன்னாடி பின்னாடி போயிட்டு போயிட்டு வருது. இந்தியா கூட்டணி பல சுற்றுகள்ல முன்னிலை பெறுகிறது, முன்னாடியும் பின்னாடியும் இப்படியே போயிட்டு வருது. இப்ப இறுதியா நிலவரத்தை அறிவிக்கிறாங்க. வெறும் நாற்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக கூட்டணியை சேர்ந்த இவர் வெற்றி பெற்றார்னு அறிவிச்சிடறாங்க. ஆனா நாலரை மணி வரைக்கும் போனு யார் கையில இருக்குது? செல்போனு இவருடைய பிரதரின்லா கையில இருக்குது. இப்ப அதுல வந்து OTP வர வைத்து அந்த OTP மூலமாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை அன்லாக் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இப்ப நீங்க தேர்தல் நடத்தும் அலுவலருடன் நீங்க வந்து ஒரு OTP வச்சு அந்த OTP மூலமாக அன்லாக் பண்ணிட்டு என்ன ஆரம்பிப்பாங்க. என்ன ஆரம்பிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, அந்த ஓடிபிக்கான செல்போன் ஒண்ணு இருக்கு. அந்த செல்போன் யார் கையில கொடுக்கப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் அதிகாரி, அந்த வாக்கு எண்ணும் மையத்தினுடைய அதிகாரிகளுடைய கைகளில் ஒப்படைக்கப்படணும். இதை தாண்டி இவர் கையில எப்படி செல்போன் இருந்துச்சு, அதுக்கு எப்படி OTP வந்துச்சு, அந்த ஓடிபியை பயன்படுத்தி எப்படி வந்து இவிஎம் அன்லாக் செய்யப்பட்டது அப்படிங்கறதான் இப்ப விசாரணையுடைய மைய புள்ளி. அப்ப இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் முறையே கேலிக்குத்தாகி போய்விட்டது. நான் என்னதான் ஓட்டு போட்டாலும் நீ வந்து மிஷினை வச்சு நீ ஜெயிப்ப, வெற்றி பெறுவ அப்படிங்கிற சாமானிய மக்களினுடைய குரல் இருக்கு இல்லையா, அது வெறும் சாமானிய மக்களினுடைய குரல் மட்டும் அல்ல. இன்றைக்கு எலான் மஸ்க் அமெரிக்காவுல நீங்க வந்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக ஒருவர் போட்டியிடுகிறார், ரைட்டா? அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அங்க ஒரு முதன்மை தேர்தல் ஒண்ணு நடக்கும். அந்த முதன்மை தேர்தல்ல இந்த மாதிரியான இவிஎம்ல அதை வந்து ஹேக் செய்திருக்கிறார்கள், அங்கே முறைகேடு நடந்திருக்கிறது அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. குற்றச்சாட்டை சொன்னவுடன் எலான் மஸ்க் என்ன செய்யறாரு, ட்விட்டர், இன்னைக்கு ட்விட்டர் எக்ஸ் வலைத்தளமாக மாற்றப்பட்டிருக்கிறது அல்லவா, அதோடைய உரிமையாளர் எலான் மஸ்க், உலகின் மிகப்பெரிய பணக்காரர், அந்த எக்ஸ் வலைத்தளத்தினுடைய நிர்வாகி உரிமையாளர், அவர் என்ன சொல்றாரு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவோ அல்லது மனிதர்கள் மூலமாகவோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஹேக் செய்ய முடியும், எனவே இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை எல்லோரும் என்ன செய்யணும், புறக்கணிக்கணும், தூக்கி தூர போடுங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்லியிருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல இந்தியாவில இந்த சர்ச்சை வெடித்திருக்கிறது. இப்ப இதை மேற்கோள் காட்டி ராகுல் காந்தி ஒரு கேள்வி எழுப்புகிறார். ராகுல் காந்தி இந்த கேள்வி எழுப்புறாரு. இது இது வந்து இந்த ஜனநாயக முறைமையின் மீதும் இந்த தேர்தல் முறைமையின் மீதும் மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி இன்னைக்கு இதை குறிப்பிடுறார். இப்ப இதுல மேலும் பல கேள்விகள் எழுகின்றன, முக்கியமான கேள்விகள். நம்ம தமிழ் கேள்வியில அதை பல முறை கேட்கிறோம் தொடர்ச்சியா. இந்த கேள்வி இன்னும் கூர்மைப்படுத்தப்பட வேண்டிய கேள்வி. என்ன கேள்வி உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக ஒரு நூத்தி ஐம்பது மாவட்ட ஆட்சியர்கள், ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் கூப்பிட்டு அமித்ஷா பேசினார் அப்படின்னு ஒரு சர்ச்சை வெடிச்சது, ஞாபகம் இருக்கா? நம்ம கூட அதை வந்து ஒரு வீடியோவா போட்டுருக்கோம் தமிழ் கேள்வியில. நூத்தி ஐம்பது ஐஏஎஸ் ஆபீசரிடம் பேசிய அமித்ஷா அப்படின்னு சொல்லி நூத்தி நாற்பது தொகுதிகள்ல வாக்கு பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் இருக்குது. நூத்தி ஐம்பது ஐஏஎஸ் அதிகாரிகளிடம் அமித்ஷா பேசியிருக்கிறார். இப்ப நீங்க இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று என்ன செய்யக்கூடிய செய்திகள், தொடர்புடைய செய்திகள். அப்ப இதைத்தான் இப்ப விசாரிக்கணும் அப்படிங்கிற கேள்விகளை இன்றைக்கு எதிர்கட்சிகள் வைக்கிறார்கள். இப்ப இதுல எது, இப்ப நீங்க பின்னூட்டமிடக்கூடிய நிறைய நண்பர்கள், அண்ணா பேசி என்ன ஆக போகிறது, நாம் இப்படியே பேசி கொண்டிருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறோம். எஸ், ஆனால் பேசாமலே விட்டு விடவும் முடியாது. இதை பேசித்தான் ஆகணும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துதான் ஆகணும். தொடர்ந்து பேசி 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 மக்களிடம் இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். மக்கள்கிட்ட இவர்கள் போர்ஜரியாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள், பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாக இருக்கின்றன, அப்படித்தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், இவர்களுடைய வெற்றி உண்மையான வெற்றி அல்ல, இவர்கள் தோற்றவர்கள் என்ற அந்த உண்மையை நாம் மக்கள் மன்றத்தில் திருப்பி திருப்பி சொல்லணும். பாஜகவினர் நீங்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் அமரவில்லை, நீங்கள் போர்ஜரி செய்து மோசடி செய்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்ற உண்மையை திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட சொல்லணும். அதற்கு ஆதாரங்களாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்திகளை நம்ம மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதா இந்த வீடியோட நோக்கம். அப்ப நூத்தி ஐம்பது ஐஏஎஸ் அதிகாரியிடம் அமித்ஷா பேசியிருக்கிறார். நூத்தி நாற்பது தொகுதிகளில் முடிவுகளில் வித்தியாசம் தெரிகிறது. ஓடிபியை பயன்படுத்திருக்கீங்க, செல்போனை பயன்படுத்திருக்கிறீங்க, எலான் மஸ்க் சொல்கிறார் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஹேக் செய்ய முடியும்னு. இப்ப இதுக்கு தீர்வு என்ன? நீதிமன்றத்துல வழக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த வழக்கு இன்னும் முடியல. அப்பாவு அதற்கு முன்பு தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய பேரவைத் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இதே மாதிரி நாற்பது ஓட்டுக்கு கீழே நாற்பது சுத்தி சொச்சம் ஓட்டு வெற்றி பெற்றார், தோல்வி அடைந்தார், பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. அவர் தான் வெற்றி பெற்றதாக உறுதியாக சொல்லுகிறார், அவர் தோல்வி அடைந்ததாக சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, அந்த வழக்கு இன்னும் நடக்குது. அப்பவே அவர் ஒண்ணு சொன்னார், இதை இது நீங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கை நீங்க வந்து அந்த வீடியோ காட்சிகளை வெளியிடுங்கன்னாரு. எண்ணிட்டாங்க, எண்ணி எண்ணி வீடியோ பதிவு இருக்கு. அந்த வீடியோ பதிவு வெளியிடாம இன்னும் உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இப்ப அன்னைக்கும் ஒரு சர்ச்சை வெடிச்சது. நீங்க உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி பதினாறு எல்லாம் மறந்துருக்கும் மக்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது போன்ற ஒரு சூழல் உருவாகிறது. கிட்டத்தட்ட அதை நோக்கி நகருது. நீங்க காவல்துறை பேரிகார்ட்லாம் அப்படியே போயஸ் கார்டன்ல இருந்து பேரிகார்ட்லாம் இந்த பக்கம் வந்துருச்சு காலையில கொஞ்ச நேரம். முதல்ல அது பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இந்த பக்கம் கோபாலபுரம், அப்ப கலைஞர் இருந்தார், இந்த பக்கம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே அதிமுக லீடு எடுக்கிற மாதிரி வருது.
அதிமுக லீடு உறுதியாவதற்கு முன்பாகவே, அதியா அஇஅதிமுக ஜெயலலிதா ஆட்சி அமைப்பார் என்பதெல்லாம் தெரிவதற்கு முன்பாகவே பதினோரு மணிக்கு, காலையில் பதினோரு மணிக்கு அன்றைக்கு பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் ஜெயலலிதாவுக்கு வாழ்த்துக்களை சொன்னார். அது ஒரு பெரிய சர்ச்சையாக வெடித்தது. ஏன் வெடிச்சதுன்னா, யார் ஆட்சி அமைக்க போறாங்கன்னு உறுதியா இன்னும் தெரியல, அதற்குள் நீங்கள் எப்படி ஜெயலலிதாவிற்கு வாழ்த்துக்களை சொன்னீர்கள்? அப்ப இது சமிக்சை, உங்களுடைய அதிகாரிகளுக்கு கொடுத்த சமிக்சை. அந்த தேர்தலில் வெறும் ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வித்தியாசம், வெறும் ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசத்துல திமுக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை இழந்தது. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்போ பதினோரு மணிக்கே அமித்ஷா மோடி என்ன செஞ்சிட்டார், ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து சொன்னார். அப்ப வாழ்த்து சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சமீட்சை அப்படின்னு ஒரு சர்ச்சை வெடிச்சது. இப்ப அதே மாதிரி நூத்தி ஐம்பது ஐஏஎஸ் அதிகாரியிடம் நீங்கள் பேசினீர்கள் அப்படிங்கிற சர்ச்சை வெடிக்கிறது. அப்ப நீங்க வந்து உங்க வாரணாசி தொகுதியில நாங்க வந்து எப்படி வெற்றி பெற்றோம் தெரியுமான்னு பாஜக காரர் ஒருத்தர் சொல்றாரு, பேட்டி அடிக்கிறார் ஊடகத்துக்கு, ஒன்னரை லட்சம் வாக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டன அப்படிங்கிறாரு. அப்ப வாரணாசி தொகுதியில நரேந்திர மோடி வெற்றி பெற்றதே இப்படித்தானா? மக்கள் நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சிக்கு எதிராக கொந்தளித்து போய் தான் இருக்கிறார்களா? இப்ப தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணியோட எல்லாம் சேர்த்து பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு, ஆனா நாங்க பதினொன்னு வாங்கிட்டோம் பதினொன்னு வாங்கிட்டோம்னு சொல்றாங்க இல்லையா? இது அனைத்தும் கோல்மால் செய்து வாங்கப்பட்ட வாக்குகளா? ஏன்னா மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. இப்ப பாஜக என்ன நினைக்குதுன்னா, ஒப்பீனியன் மேக்கிங், நான் அடிக்கடி சொல்றேன் இல்லையா, கருத்து உருவாக்கம், ஜெயிக்கிற கட்சி அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை எப்படியாவது ஏற்படுத்தணும். அப்ப முதல்ல எப்படியாவது மிஷின்ல எதையாவது பண்ணி ஜெயிக்கிற கட்சிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டா எப்படி அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மனநிலைக்காவது வந்து மக்கள் கொஞ்சம் பேர் வாக்கு வாக்களிக்க வருவார்களா? அப்ப நம்ம முதல்ல ஜெயிக்கிற கட்சிங்கிற தோற்றத்தை எப்படி ஏற்படுத்துவது, அதுக்கு மிஷினை ஹேக் செய்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு நகருகிறார்களா? இந்த பல மளிகை கடையில எல்லாம் ஒரு விளம்பரம் நீங்க பாத்துருக்கீங்களா? ஒரு மளிகை கடையில வந்து ஒரு ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து ஒருத்தர் போடுவார், போய் கேட்பாரு அந்த கடைக்காரர்கிட்ட, அண்ணாச்சி இது நம்ம இது ப்ராடக்ட், இதை வாங்கி வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னா, இதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படி மாதிரி அந்த கடைக்காரர். நிறைய கடையில போய் கேட்பாரு, யாரும் வேண்டாம் வேண்டான்றாங்க, சோர்ந்து போய் வந்துருவார் அந்த விற்பனை முகவர். இன்னொருத்தர் கூட்ட ஐடியா கொடுப்பாரு, நீ இப்படி போய் கேட்டா அவர் வாங்க மாட்டாரு, நான் ஒரு ஐடியா சொல்றேன் பாரு அப்படின்ட்டு தெருவுக்கு ஒரு பத்து பேரை பிடிப்பாரு. பிடிச்சி பத்து பேரை அந்த கடைக்கு ஒவ்வொரு கடைக்கா போய் சொல்லுவார், இந்த ப்ராடக்ட் இருக்கான்னு கேட்க சொல்லுவார். கடைக்காரர் இல்லையே அப்படிம்பாரு. கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் போவாரு, அந்த ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாரு, இல்லையே அப்படிம்பாரு. அப்புறம் இன்னொருத்தர் போவாரு, இல்லையே அப்படிம்பாரு. அன்னைக்கு சாயங்காலமோ அடுத்த நாளோ இப்ப போய் நீ அந்த கடைக்காரர்கிட்ட அந்த ப்ராடக்ட் வேணுமான்னு கேளு, அவர் வாங்கி பாருன்னா இவர் போவாரு. அண்ணாச்சி நான் தான் அந்த கம்பெனில இருந்து வரேன் அப்படின்னு, ஏ உங்க ப்ராடக்ட் தேடுதான்ப்பா டெய்லி ஆள் வருது கொண்டாப்பான்னு கடைக்காரர் வாங்கிப்பாரு. இப்ப இந்த முதல்ல போய் கேட்ட மூணு பேர் யாரு? Opinion makers. இதுக்கு டிமாண்ட் இருப்பதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இந்த வேலையை தேர்தலில் பாஜக செய்கிறது. அப்படி செஞ்சு செஞ்சு நாளைக்கு கோல்மால் செஞ்சு ஜெயிச்சா கூட மக்களுக்கு சந்தேகம் வராதாக இல்ல, அவங்க அப்பவே வாங்கினாங்கப்பா, அவங்களுக்கு ஓட்டு இருக்குதுப்பா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது. அது இன்னைக்கு பெரிய சிக்கலா வெடிச்சிருக்குது. நான் இப்பவும் சொல்றேன், எதிர்கட்சிகள் மீது பின்னூட்டமிடக்கூடிய Tamil Kelvi சொந்தங்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கிறதோ அதே கோபம் எனக்கும் இருக்கிறது. இந்தியா கூட்டணியின் மீது தேசிய அளவில் இந்தியா கூட்டணி ஏதோ தேர்தல் முடிந்து விட்டது என்று நீங்கள் அமைதி காக்க வேண்டாம். இந்த பிரச்சனையை கையில் எடுங்க. இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இன்னும் சில நாட்கள்ல விவி பேட்டை, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் என்ன முடியாது விவி பேட்டை. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய மை விவி பேட்ல வந்து அந்த அச்சாகி துண்டாகி கீழே விழுது பாருங்க ஒரு சீட்டு. அந்த சீட்டை இன்னும் ஒரு நூறு நாள் கழிச்சு, ஐம்பது நாள் கழிச்சு, ஒரு ஒரு மாசம் கழிச்சு நீங்க போய் என்னன்னு நினைச்சாலும் என்ன முடியாது. ஏன்னா அது தன்னால என்ன ஆயிரும், அழிந்து போகும். அப்போ மிக விரைவாக அனைத்து தொகுதிகளிலும், குறிப்பாக இந்த நூற்றி ஐம்பது தொகுதிகள்ல விவிபேட்டை என்ன வேண்டும் என்ற அழுத்தத்தை உச்சநீதிமன்றத்துக்கு கொடுங்க. மக்கள் போராட்டத்துக்கு இறங்குங்க. நூத்தி ஐம்பது தொகுதிகளில் விவிபேட் எண்ணப்பட்டால் நான் எழுதி தர்றேன், மோடி வீட்டுக்கு போகணும், ஆட்சியை இழக்கணும், மோடி பிரதமர் இல்லை. அது இவிஎம்ல ஹேக் செய்யப்பட்டு, செல்போன் ஓடிபி உள்ளிட்டவற்றால் ஹேக் செய்யப்பட்டு நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் எப்படி பாஜக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்று இன்றைக்கு இந்த புகார் எழுந்திருக்கிறதோ அந்த புகாருக்கான ஆதாரங்களும் தரவுகளும் நிச்சயம் விவிபேட்டை எண்ணும் போது நமக்கு கிடைக்கக்கூடும். அதனால தயவு செய்து அதை நோக்கி நகர்த்தணும். Tamil Kelviயில ஏன் நம்ம இதை தொடர்ந்து பேசுறோம்னா, நாமளும் என்ன செய்யணும், இதை தொடர்ந்து பேசி பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்தால் மட்டும்தான் இந்த பாஜக எப்படி மோசடி செய்தது என்பது மக்கள் மன்றத்தில் அம்பலமாகும் என்பதற்காக இதை நான் வந்து பேசியிருக்கிறேன். அமெரிக்கா உள்ளிட்ட வளர்ந்த நாடுகள் எல்லாம் இவிஎம்ஐ விட்டுவிட்டு வந்து விட்டார்கள். நாம் இவிஎம்ஐ கட்டி கொண்டிருக்கும் வரை பாஜக தான் உங்களுக்கு ஆட்சி. ஏன்னா உள்ளாட்சி தேர்தல், வாக்குச்சீட்டில் நடக்கக்கூடிய தேர்தல்கள் அனைத்திலும் பாஜக என்ன செய்யுது, படுதோல்வியை சந்திக்குது. நான் இதை பலமுறை சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அயோத்தியா தோத்துடுச்சுன்னு சொல்றாங்க. அயோத்தியில உள்ளாட்சி தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் அப்பொழுதே பாஜக படுதோல்வி. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மோசடிகளுக்கு ஒரு முடிவு கட்டுவோம் என்பதற்காக மீண்டும் இதை பேசியிருக்கிறேன். Tamil Kelvi தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.